பதிவை பார்த்துட்டு இருக்கிற பார்க்க போகிற அத்தனை அன்பர்களுக்கும் அடியார்களுக்கும் அடியனுடைய பணிவான வணக்கங்களை தெரிவிச்சுக்கிறேன். அன்பினை பெறுவாயாகில் அதர்மங்கள் அனைத்தும் நீங்கி துன்பமும் தவிர்ந்து போகும், துயரம் இங்கு உண்டோ சொல்வாய். இந்த பதிவில் நம்ம நீதி வெண்பாவிலேருந்து ஒரு இரண்டு பாடல்களை பார்க்கலாம் அப்படின்னு நினைக்கிறேன். நீதி வெண்பா உண்மையிலேயே நீதி சொல்லித்தரக்கூடிய வெண்பா பாடல்கள் தான் அது. அந்த காலத்தில் இந்த பாடல்களை எல்லா பாடல்களையும் படித்து மனப்பாடமாக சொன்ன பெரியவங்க காலம் வேறு. இப்போ இப்படி ஒரு நூல் இருக்குன்னே தெரியாத ஒரு காலம் இப்போ இருக்கிறது. இப்போ இருக்கிற பாடப்புத்தகங்கள் வேறு, அதில் உள்ள பாடங்கள் வேறு, மாணவர்களுடைய கல்வி முறை வேறு. இது நீதி அறநெறி தான் முதல்ல அந்த காலத்தில் மரியாதை கொடுத்தது அற ஒழுக்கங்களுக்கு தான். அதில் இந்த நீதி வெண்பா ரொம்ப அருமையாக இருக்குது. ஆறுமுக நாவலர் எழுதினது. வடலூர் வள்ளலார் மேலே கேஸ் போட்டு அந்த கேஸை அவராலேயே தள்ளுபடி பண்ண வச்ச ஆறுமுக நாவலர் மிகப்பெரிய புலவர், மிகப்பெரிய தமிழறிஞர். அந்த தமிழறிஞர் பாடிய பாடல் இது. அவருக்கு பேரே யாழ்ப்பாணத்து நல்லூர் ஆறுமுக நாவலர் அப்படின்னு தான் சொல்லுவாங்க. மிகப்பெரியவர். அவர் பின்னாடி எப்போதும் ஒரு கூட்டம் இருக்கிற அளவுக்கு மிகப்பெரிய தமிழறிஞர். அவர் பாடினது: வருத்த வளை வேயரசர் மாமுடியின் மேலாம் வருத்த வளையாத மூங்கில் தரித்திரமாய் வேழம்பர் கை புகுந்து மேதினியெல்லாம் திரிந்து தாழும் அவர் தம் அடிக்கீழ் தான் அப்படின்னு ஒரு பாடல் சொல்லியிருக்கார். இந்த சின்ன வயசில் மூங்கில் வளைச்சா அழகாக அந்த பிஞ்சு மூங்கில் அருமையாக வளையும். அப்படி வளைச்சி செய்யக்கூடிய அந்த மூங்கில் மன்னர் குடும்பத்தில் பல்லக்கில் போவாங்க இல்லையா, பல்லக்கு தேர் அது மாதிரி மன்னர் குடும்பத்தினர் பயணம் பண்ணக்கூடிய அந்த பல்லக்கில் மேலே தலைக்கு மேலே பல்லக்கு இருக்கும். பல்லக்கில் உட்காந்துருப்பாங்க. அவங்களுடைய தலைக்கும் மேலே அழகான அமைப்பில் அந்த பல்லக்கு பண்ணியிருப்பாங்க. அதுக்கெல்லாம் இந்த வேய், வேய்னா மூங்கில், அந்த மூங்கிலை வளைச்சி செய்யக்கூடியது தான் அந்த பல்லக்கு. அதில் அரசருடைய அரச குடும்பத்தினருடைய தலைக்கும் மேலே இருக்கும் எது? வளைஞ்சு கொடுத்த மூங்கில். அந்த வளையாத மூங்கில் இருக்குல்ல, வருத்த, அதாவது தன்னை வருத்திக்க தயாரில்லை, அது அப்படியே நெடு நெடுன்னு வளர்ந்து போச்சு. அந்த வளர்ந்த மூங்கிலை வெட்டினா அந்த மூங்கில்ல என்ன பண்ணுவாங்கன்னா, அதுக்கும் முன்னாடி கழைக்கூத்தாடிகள் அப்படின்னு இருப்பாங்க. அந்த கழைக்கூத்தாடிகள் என்ன பண்ணுவாங்க, இங்கே ரெண்டு மூங்கில் குச்சியை நட்டுட்டு, இங்கே ரெண்டு மூங்கில் குச்சியை நட்டுட்டு, அதனுடைய மேலே கயிறு கட்டியோ அல்லது மூங்கில்லையோ நடந்து நடந்து அதை பழகுவாங்க. ஏகப்பட்ட வித்தைகள் பண்ணுவாங்க அந்த மூங்கில்ல. சுற்றுறது, நடக்கிறது, குதிக்கிறது, அப்படி பல சர்க்கஸ் வித்தைகள்லாம் பண்ணி காமிப்பாங்க. கயிறில் நடக்கிற முறையோட மூங்கில் மேலே நடக்கிறதும் அந்த காலத்தில் ஒரு பயிற்சியாக, அந்த பேலன்ஸ் வாக்கிங் அப்படின்னு இப்போ சொல்லுவாங்க. அப்போ நிறைய பண்ணுவாங்க. அது நாங்களே நிறைய பார்த்துருக்கோம், நாங்களே நடந்து பழகியிருக்கோம். இப்போ அதுக்கு உரிய வாய்ப்புகள்லாம் கம்மி. அந்த கருத்தை இவர் சொல்கிறாரு. வருத்த வளை, அதாவது வருத்தும், அதாவது வளையக்கூடிய, தன்னை வருத்தி கொள்ள தயாராக இருக்கின்ற அந்த மூங்கிலானது வே அரசர் மன்னர்களுடைய அரச குடும்பத்தினுடைய தலைக்கும் மேலே இடம் பிடிக்கும். ஆனால் வளைய மாட்டேன் அப்படின்னு திமிரா, அதாவது இவர் சொல்கிறது அந்த மூங்கில யாரும் வளைக்கலை, அது வளையலை, அது வளர்ந்து போச்சு. அதை ஆணவத்தால் வளைஞ்சு கொடுக்காம இருக்கிற மனசுக்கு ஒப்புமைப்படுத்தி சொல்கிறார். வருத்த வளையாத மூங்கில் தரித்திரமாய் வேழம்பர் கைப்புகுந்து மேதினியெல்லாம் திரிந்து, அவங்க எங்கெங்கே போகிறாங்களோ அங்கே இதெல்லாம் கட்டி எடுத்துகிட்டு போவாங்க. அந்த கட்டி எடுத்துகிட்டு போய் அவங்கவுங்க அந்தந்த ஊரில் அந்த குச்சிகளை நட்டு அது மேலே நடந்து அந்த எல்லா வேலையும் செய்வாங்க. அது போல் தன்னை யார் வருத்திக்க தயாராக இருக்காங்களோ, சின்ன வயசில் தன்னை வருத்திக்கிறவங்க வாழ்நாளில் மேலே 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 உயர்ந்துடுவாங்க. சின்ன வயசில் சொகுசாக இருக்கணும், நான் எதுக்கும் வளைய மாட்டேன், நான் கஷ்டப்பட மாட்டேன், நான் எதையும் கற்றுக்க மாட்டேன் அப்படின்னு இருக்கிறவங்க வாழ்க்கையில் வேற வழியே இல்லை, தலையெழுத்தே இதுதான்ற நிலமையில கஷ்டப்படுவாங்க. இதுதான் அவர் சொல்ல வந்த கருத்து. அதை ஒரு மூங்கில வச்சு சொல்கிறாரு. அந்த பாட்டு நாங்கள் சின்ன வயசில் படித்த பாடல் இது. ரொம்ப அழகான பாடல். வருத்த வளை வே அரசர் மாமுடியின் மேலாம் வருத்த வளையாத மூங்கில் தரித்திரமாய் வேழம்பர் கை புகுந்து மேதினியெல்லாம் திரிந்து தாழும் அவர் தம் அடிக்கீழ்தான். அது மேலே அவங்க நடக்கிறாங்கல்ல, அதனால் அவர் தம் அடிக்கீழ்தான் அப்படின்னு சொல்லக்கூடிய இந்த பாடல் அந்த காலத்தில் குழந்தைங்களுக்கு சொல்லித்தரப்பட்டது. இப்போ இருக்கிறவங்களுக்கு இந்த பாட்டு தெரியாது, யாரோ ஒரு சிலருக்கு மட்டும்தான் இது தெரியும். இன்னொரு பாடல், இது ரொம்ப எல்லாருமே மருத்துவ ரீதியாக சொல்லக்கூடிய ஒரு பாடல். ஒரு போது யோகியே, ஒரு நாளைக்கு ஒரு போது, ஒரு பொழுதுன்னு சொல்லுவாங்க. ஏதாவது உபவாசம் விரதம் இருக்கிறவங்கள அவர் ஒரு ஒரு பொழுது இருக்காங்க அவங்க அப்படின்னு சொல்லுவாங்க. அதை ஒரு போது அப்படின்னு சொல்கிறார். ஒரு போது, ஒரு தடவை சாப்பிட்றாங்க. ஒரு நாளைக்கு ஒரு முறை உண்பவர்கள் யோகிகள். அதாவது அவங்க மனசு உறுப்புக்கள் எல்லாம் சொன்ன பேச்சை கேட்கும், அவங்களுடைய பேச்சை கேட்கும். அவங்க யோகிகளாக இருப்பாங்க. அந் அவங்க சொன்ன வண்ணம் அந்த உடம்பு ஒத்து வர்றதுனால அவங்க யோக நிலையில் இருக்க முடியும். ஒன் தளிர்க்கை மாதே, இது வந்து ஒரு விழி. இருபோது போகியே, ஒரு வேளை சாப்பிட்டா அவங்க யோகி. இருபோது போகி, அதாவது சுகபோகம் அப்படின்னு சொல்லுவாங்கல்ல, அந்த சுகபோகம், உடம்பு ஆரோக்கியமாக இருக்கும், எல்லா வித சுகங்களையும் அவங்களால அனுபவிக்க முடியும். எப்படி இருந்தால் இருபோது, ரெண்டு வேளை சாப்பிட்றவங்க போகியே என்பது. திரிபோது ரோகி, மூணு வேளை சாப்பிட்டா அது வந்து உடம்புலேருந்து அற்று, நம்ம வள்ளுவ பெருந்தகை சொல்லுவார், மருந்தன வேண்டாவாம் யாக்கைக்கு அருந்தியது அற்றது போற்றி உணின். என்ன சாப்பிட்டோன்றதை கவனி, உடம்புக்கு இது போதுமான்றதை கவனி, எனர்ஜியாக மாறுதான்றதை கவனி, என்ன பொருள் சாப்பிட்டோம், எவ்வளவு சாப்பிட்டோம், அது ஜீரணமாகிறதுக்கு எவ்வளவு நேரம் ஆகும், வெளியேறி போயிட்டு தான் இல்லையா, சுண்ட பசிக்குதா இல்லையா, அடுத்தது சாப்பிடு. இது இன்னொரு பழமொழியோட சொல்லுவாங்க, பசித்து புசி அப்படின்னு சொல்லுவாங்க. அது போல் வள்ளுவ பெருந்தகை இதை தான் குறிப்பிடுறாரு. ரெண்டு வேளை சாப்பிட்றப்போ வயிற்றுல அது தங்கிறதுக்கு வாய்ப்பே கிடையாது. அந்த உடம்பு அதை ஜீரணம் செய்து அதை எனர்ஜியாக மாற்றுறதுக்கு, அந்தந்த சக்திகளாக அது மாற்றுறதுக்கு அதுக்கு போதுமான காலம் இருக்கும். அதாவது நம்முடைய வயிற்றுக்குள்ளே இருக்கிற ஜீரண உறுப்புக்கள் இப்படி இருக்குமா. அதாவது ஒரு ஒரு பொருளை ஜீரணம் பண்ணுறதுக்கும் ஒரு ஒரு வகையான திரவங்களை இந்த இரைப்பை சுரந்து கொடுக்குது. அப்போது நம்ம என்னென்ன போடுறோமோ அததுக்கும் மாறி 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 அது சுரந்து அந்தந்த பொருளை ஜீரணிக்க வைக்கணும். அப்போ இரைப்பைக்கு வேலை அதிகம். அப்போது லிமிட்டாக நம்ம சாப்பிட்றப்போ அது திட்டமாக வேலை செய்யும், ஆரோக்கியமாக இருக்கும். அதுக்கும் ஓய்வு இருக்குல்ல, அதனால் அது ஆரோக்கியமாக இருக்கும். அதை தான் சொல்கிறாங்க, ஒரு போது யோகியே ஒன் தளிர்க்கை மாதே இருபோது போகியே. ரெண்டு வேளை சாப்பிட்டீங்கன்னா நீ ஆரோக்கியமாக இருப்ப.
என்ப சொல்கிறது. திரிபோது ரோகியே, மூணு வேளை சாப்பிட்டா நோய் அதிகமாக வரும். நான்கு போது உண்பான் உடல் விட்டு போகியே என்று புகழ். நாலு வேளை சாப்பிட்றவனுக்கு மிஷின்லாம் எக்கச்சக்கமாக வேலை செய்து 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 சீக்கிரமே டயர்டாகி நீ ஊருக்கு புறப்படுறதுக்கு தயாராக இருக்க வேண்டியது தான் அப்படின்னு சொல்கிறார். இந்த பாடல் நிறைய பேர், அதாவது ஒரு குடும்ப கிராம பழமொழி மாதிரி கிராமிய வார்த்தையாக, ஒரு வேளை சாப்பிட்டா அவன் யோகி, ரெண்டு வேளை சாப்பிட்டா போகி, மூணு வேளை சாப்பிட்டா ரோகி அப்படின்னு இது சொல் வழக்காகவே மாறி இருக்குது இந்த பாடல். இது நிறைய பேர் குடும்பங்கள்லேயே பயன்படுத்துவாங்க. சதா சாப்பிட்றவங்கள பெருந்தீனிக்காரன் அப்படின்னு சொல்லுவாங்க. ஏன்டா இப்படி பண்ணுற, உன்னால் ஆட முடியாது அசைய முடியாது, உட்காந்துட்டு தின்னுட்டு இருக்கிறதுக்கு தான் லாயக்கு அப்படின்னு சில பேரை சில பேர் அப்படி சொல்லுவாங்க. இது வந்து சொல் வழக்காகவே மாறி இருக்கு. ஒரு போது யோகியே ஒன் தளிர்க்கை மாதே, இருபோது போகியே என்ப திரிபோது ரோகியே, நான்கு போது உண்பான் உடல் விட்டு போகியே என்று புகழ் அப்படின்ற பாடல் மிக அழகான பாடல். அடுத்த சில பாடல்கள் அதில் இருக்கிறது நிறைய பாடல்கள் இருந்தாலும் நூறு பாடல்கள் இருக்குன்னு வச்சுக்கோங்க. நான் வந்து கொஞ்சம் ஒரு சில பாடல்களை என்னோட சின்ன வயசில் நான் படித்த பாடல்கள், என்னோட பெற்றோர் அடிக்கடி சொல்ல கேட்ட பாடல்கள், மிகச்சிறந்த இன்றைக்கும் நாளைக்கும் என்றைக்கும் தேவையான சில பாடல்களை சொல்லலாம்னு நினைக்கிறேன். அடுத்த பதிவிலையும் இதே நீதி வெண்பா பார்க்கலாம். வாழ்க வளமுடன். வாழிய நாளும் மெய்மெய் வாழ்க நல்லறங்கள் எல்லாம், வாழிய பெரியோன் நாமம் வாழியே வாழி வாழி. அடுத்த பதிவில் சந்திப்போம்.